நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் வந்து நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ மூணு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது உங்களுடைய ஆசை, உங்களுடைய எண்ணம் அண்ட் உங்களுடைய செயல், இந்த மூணுமே வந்து ஒரே மாதிரியாக இருக்கணும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய எண்ணம் இருக்கணும், அதே மாதிரி உங்களுடைய செயலும் இருக்கணும். அப்படி மூணுமே ஒன்று போல் இருக்கும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு லட்சம் இப்போ உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மனநிலையை வந்து உங்கள் எண்ணமாக மாற்றணும், அந்த மனநிலையை கொண்டு வரணும். அதுவும் எப்படின்னா உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் கொண்டு வரணும். அதை சும்மா வாய் வார்த்தையால் உங்களோட எண்ணத்தை மாற்றாமல் உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் வந்து என்கிட்ட இப்போ அஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை வந்து உருவாக்கணும். அப்போது அது கூட நம்ம செயலையும் செய்யும்போது அந்த விஷயம் நடக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய பிரதிபலிப்பு. நம்மளை நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற எந்த எண்ணங்கள் இருக்கோ அந்த எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்குது. அப்போது நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அந்த ஆசைக்கு ஏற்றாற்போல் நம்ம எண்ணத்தை நம்ம மாற்றி அமைச்சிட்டு அது கூட நம்ம செயலையும் செய்யும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போது இதில் வந்து நம்மளுடைய ஆசை செயலும் வந்து ஒன்று போல் இருக்குது, ஆனால் எண்ணம் வேறையாக இருக்குது அப்படின்னா அது நடக்காது. உதாரணத்துக்கு அஞ்சு லட்சம் என்கிட்ட வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா, ஆனால் உங்களுடைய எண்ணம் வந்து ரொம்ப ஏழை மனப்பான்மையோடு இருக்குது அப்படின்னா, அதாவது எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு இந்த அஞ்சு லட்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு அதுக்கான செயலையும் செய்கிறீங்க அப்படின்னா அது நடக்காது. ஏன்னா உங்களுடைய எண்ணம் தான் உங்களுடைய பிரதிபலிப்பு. அப்போ ஏழைன்ற எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்குது, ஆனால் நீங்கள் ரொம்ப உழைக்கிறீங்க, ரொம்ப செயல் செயலில் வந்து அதிகமாக செய்கிறீங்க, அதே நேரத்தில் ஆசையும் படுறீங்க, ஆனால் உங்களுடைய எண்ணம் மட்டும் வேறையாக இருக்கும்போது அந்த எண்ணம் என்னவோ அதுதான் உங்களுக்கு வரும். எண்ணம் தான் உங்களுடைய பிரதிபலிப்புன்னு சொல்லிட்டேன். அப்போது ஏழைங்கிற மனப்பான்மை தான் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதனால் நம்மளுடைய எண்ணம் வந்து எப்படி இருக்கணும், இதுதான் வந்து NevilleGoddard வந்து அவருடைய அத்தியாயம் பதினேழில் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை உங்களுடைய எண்ணமாக மாற்றணும். அப்போ எண்ணமாக மாற்றுறதுக்கு முன்னக்கூட்டி உங்களுடைய பழைய எண்ணங்களை வந்து தகர்த்துக்கணும். பழைய அந்த ஏழை மனப்பான்மைன்ற எண்ணத்தை வந்து தகர்த்துட்டு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் இப்போவுமே உங்ககிட்ட இருந்தால் எந்த மனநிலை உருவாகுமோ அந்த எண்ணத்தை வந்து நம்ம உருவாக்கணும். அதுவும் உணர்ச்சி பூர்வமாக உருவாக்கணும். அப்படி உணர்ச்சி பூர்வமாக உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய செயலை செய்யும்போது நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.